நமது தொலைக்காட்சி செய்தி எதிரொலி நடவடிக்கையாக காஞ்சி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. தேவாலய வளாகத்தில் அனுமதியின்றி புதைக்கப்பட்ட சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு ஊருக்கு சொந்தமான பொது மயான பூமியில் அடக்கம் செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட ஓங்கூர் கிராமத்தில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான பழமையான தேவாலயம் உள்ளது. கடந்த வாரம் அதே பகுதியைச் சேர்ந்த மூதாட்டியின் சடலத்தை அவரது உறவினர்கள் புதைத்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி தலைமையிலான வருவாய்த்துறையினர், சிறப்பு நிலை பேரூராட்சி செயல் அலுவலர் பழனிக்குமார், உத்திரமேரூர் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். இந்த பிரச்சினை ஒரு வார காலமாக வலுத்து வந்த நிலையில் எதிர்ப்பு தெரிவித்து வந்த அப்பகுதி மக்களின் புகாரின் பேரில் இப்பிரச்சினை குறித்து ஆய்வு மேற்கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி உத்தரவின் பேரில் தேவாலய வளாகத்தில் புதைக்கப்பட்ட சடலத்தை தோண்டி எடுத்து பொது மயான பூமியில் அடக்கம் செய்யப்பட்டது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், தேவாலய புனிதம் மீட்கப்பட்டதாகவும் பழமையான தேவாலய வளாகத்தினுள் அத்துமீறி புதைக்கப்பட்ட சடலத்தை தோண்டி எடுத்து பொது மயான பூமிக்கு அடக்கம் செய்ய உத்தரவு பிறப்பித்த காஞ்சி மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியர் தேன்மொழி தலைமையிலான வருவாய்த்துறையினருக்கும் பேரூராட்சி அலுவலர்களுக்கும் இச்சம்பவம் குறித்து செய்தி வெளியிட்ட நமது செய்தி தொலைக்காட்சிக்கும் நன்றி தெரிவித்தனர்.